ஹாய், ஹலோ, வணக்கம், குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஒரு லென்த் வீடியோ தான். இந்த லென்த் வீடியோ எதை பற்றினது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நீட் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, ஓகேவா? முடிஞ்ச கையோட வந்து நிறைய பரபரப்புகள் எல்லாமே போயிட்டுருக்கு. இந்த இடத்துல நம்ம ரெண்டு, ஒன்று பாதகம் ஒன்று சாதகம் அப்படிங்கிற இதில் நம்ம எல்லாத்த பற்றியுமே நம்ம அனலிட்டிக் பண்ண போகிறோம். First of all question paper வந்து ரொம்ப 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 டஃப், ஓகேவா? பயாலஜி ஈஸியாக இருக்குது, அப்புறம் வந்து ஃபிசிக்ஸு ரொம்ப டஃப்பு, அப்புறம் வந்து கெமிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்து அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பயாலஜி ஈஸியாக வந்துச்சுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பேசிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸாமுக்கு வந்து இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன், இவ்வளோ கட்டுப்பாடுகள், அதை பற்றி நம்ம பேசலாம். நிறைய பேர் வந்து அவ்வளோ கட்டுப்பாடுகள் எதுக்கு, வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற நிறைய இதுக்கெல்லாம் வராங்க. நம்ம அதில் இருக்கக்கூடிய நல்லதை மட்டுமே எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் என்னது தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு சிபிஎஸ்சி எக்ஸாமோ ஒரு ஸ்டேட் போர்டு எக்ஸாமோ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்ஸில் இப்போ வந்து 20 பேர் தான் உட்காந்துருப்பாங்க. அதுக்கு 2 இன்விஜிலேட்டர் இருப்பாங்க, சரியா? அந்த 20 பேரை பார்த்துக்கிறதுக்கு 2 பேர் இருப்பாங்க. அதையும் தாண்டி ஸ்குவாடு வெளியே சுற்றுவாங்க. அப்புறம் வந்து கேமரா என்னது இருக்கும், ஆனில் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே எந்த விதமான முறைகேடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை, ஓகேவா? ஸோ அதில் நான் எதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூக்குத்திய ரொம்ப இது பண்ணி அந்த நேரத்தில் எடுக்கிறது, அப்புறம் வந்து இயரிங்ஸு, ஜுவல்ஸு அது எல்லாமே போடாமல் விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாத்தையுமே வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி என்ன சொல்கிறாங்க, அந்த எக்ஸாம் சென்டரில் வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நான் தப்புன்னு தாங்க சொல்லுவேன். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவேன், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இது வந்து காலங்காலமாக இங்கே இப்படி தான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். அப்போ நம்ம அந்த எக்ஸாமுக்கு போகும்போதும் நம்மளும் அதுக்கேற்றவாறு என்ன செஞ்சுக்கணும், கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி என்ன செஞ்சுக்கிடணும், போகணும், ஓகேவா? டைம் மேனேஜ்மெண்ட்டு, ட்ரெஸ் கோடு எல்லாமே ஒரு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரியா? இப்போ வந்து நீட் எக்ஸாம் வந்து இந்த வருஷம் தான் இப்படி இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு இல்லை, போன வருஷமே இதே மாதிரி ஒரு பெரிய பரபரப்பு வந்துச்சு. அப்போ ஒவ்வொரு பரபரப்புலையுமே பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாணவிகள் தான். அந்த மாணவிகள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்டே வந்து ஒரு ப்ரீ பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா இவங்க நம்ம மூக்குத்தி போட்டு போனால் கலத்த சொல்லுவாங்க, செயினோ இல்லைன்னா தாலியோ ஏதாவது போட்டு போனாலும் கலத்த சொல்லுவாங்க, ஹேர் பேண்ட் வைக்க சொன்னாகி இது பண்ணுவாங்க, சட்டையில நிறைய பட்டன் இருந்தால் கலத்த சொல்லுவாங்க. சரி காரமோ வந்தாலும் போயிட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல வந்து என்ன பண்ண வேண்டாம், நம்ம கொஞ்சம் பதட்டம் அடைய வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நீட்டு ஸ்டூடெண்ட்டுமே எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி படிக்கிறாங்க? நம்ம எப்படியாவது நம்மளுக்கு ஒரு மெடிக்கல் சீட்டு கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுதான் நான் சொல்ல வரேன். என்னன்னா, பானை திரண்டு வரக்கூடிய நேரத்தில், சாரி பானைன்னு சொல்கிற பாருங்க, வெண்ணெய் திரண்டு வரக்கூடிய நேரத்தில் பானையை உடச்சிடக்கூடாது. ஸோ அதனால நம்மளுமே கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கணும், கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணி கொஞ்சம் தெளிவாக என்ன செஞ்சிடணும், போய்க்கிறணும். அது மாதிரி இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அது இதெல்லாம் வந்து இப்போ நிறைய பேர்லாம் பேசுறதுனால கொஞ்சம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறவங்களோட காதுக்கெல்லாம் போச்சு அப்படின்னா அதில் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அது ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாமே என்ன பண்ணணுமோ அது எல்லாமே என்ன சொல்கிறது, ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள், கல்வி வல்லுநர்கள், உளவியலாளர்கள் எல்லாருமே அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் மாணவர்கள் நம்மளோட ஒரே கருத்து எப்படி தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுக்கு நம்ம ஒரு சிம்பிள் ட்ரெஸ்ஸில் நம்ம நீட்டாக போயிட்டு என்ன செஞ்சிடணும், நம்ம படித்தது எல்லாத்தையும் எக்ஸாமில் அட்டன் பண்ணி நம்ம ஒரு டாக்டர் ஆயிடணும் அப்படிங்கிற இது மட்டுமே நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். நியூஸ்லலாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ எக்ஸாம் வந்து இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 10 மணிக்கு தொடங்குதுன்னு நினச்சிடுங்களா. அப்போ வந்து 1 hour முன்னாடியே எக்ஸாம் சென்டருக்குள்ளதுக்கு போகிற வச்சிருவாங்க. இது வந்து காலங்காலமாகவே இருக்கிற ஒன்று தான். 10th exam எழுதியிருப்பாங்க, 12th exam எழுதியிருப்பாங்க, எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான நடைமுறைகள் இருக்குது. சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த டைமுக்கு உள்ளாடி நம்ம போயிடணும். நானும் நிறைய பேட்டி எல்லாம் பார்த்தேன். 10 மினிட்ஸ் தானே ஆச்சு, 5 மினிட்ஸ் தானே ஆச்சு, அரை மணி நேரம் தானே ஆச்சு, நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாக்குவாதங்கள். ஓகேவா? நம்ம இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை வந்து நீட் எக்ஸாமுக்கோ, இப்போ நீட்டை விடுங்க, ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு வந்து அது மாதிரி இந்த ஜேஇ எக்ஸாம் எழுதும் போது இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை என்ன செய்யாது, நடக்காது. நீட் எக்ஸாமில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்மளே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பிள்ளைங்க எக்ஸாம் எழுத போகிறாங்க. ஸோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு நிறைய வேலைகள் அது இதெல்லாம் இருந்தாலுமே அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் ப்ரீ பிளானாக, அதான் நான் எப்போவுமே சொல்லுவேன், பிளானு ப்ரீ பிளானு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நான் இந்த நீட் எக்ஸாமுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிடாதீங்க. பொதுவாக நம்மளுக்கு வாழ்க்கையாக இருந்தாலுமே நம்மளுக்கு என்ன வேணும், ப்ரீ பிளான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? எந்த ஒரு குழந்தையுமே வந்து நம்ம இந்த எக்ஸாமில் நிறைய மார்க் எடுக்கணும்னு சொல்லி தான் நீங்களுமே கோச்சிங் சென்டர் சேர்த்து விட்டுருப்பீங்க. என் கோச்சிங் சென்டர் போகாமலே நிறைய குழந்தைங்க வந்து +1 +2 NCERT book, அப்புறம் ஸ்டேட் போர்டு புக்கு எல்லாமே படித்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுற குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு அஸ் எ பேரண்டாக நீங்கள் செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான டைமுக்கு கொண்டு விட்டுறணும். சரியா? அதே மாதிரி சாப்பாடு ஏன் அந்த கரெக்டான டைமுக்கு கொண்டு விட்டுருன்னு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமுக்கு இப்போ வந்து நிறைய பேரை செக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டைம் கொஞ்சம் அதிகமாகும். டைம் அதிகமாக ஆக நம்மளுக்கு என்ன இருக்கும், ஹார்ட் பீட் கொஞ்சம் ஓவராக அடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு பதட்டம் வந்துடும். ஸோ அதெல்லாம் களையணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணிட்டு அந்த எக்ஸாம் சென்டருக்கு கொஞ்சம் முன்கூட்டியே என்ன செய்யணும், போகணும். அதை விட்டுட்டு 5 நிமிஷம் தானே ஆச்சு, 10 நிமிஷம் தானே ஆச்சு, அவங்கள விட்டீங்க இவங்கள விட்டீங்கன்னு நம்ம பார்க்கக்கூடாது. ஓகேவா? ஒரு எக்ஸாம்ஸ் நடக்குது, இது இப்படிதான் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதுக்கேற்றவாறு என்ன செஞ்சுக்கணும், நம்ம பிளான் பண்ணி நம்மளோட மாணவர்களோட நலனுக்காக பெற்றோர்களாக இருந்தாலும் சரிதான் எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் அவங்க நாளைக்கு வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய நல்ல டாக்டராக வர முடியும். ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டோ ஆடை கட்டுப்பாடை பற்றி என்ன செய்யக்கூடாது, அந்த இடத்துல நின்று ஒரு பதற்றத்தை அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். சரியா? மற்றபடி அவங்க ஆடை கட்டுப்பாட்டுல நிறைய விஷயங்கள் எனக்குமே பிடிக்கல. அதான் நான் சொன்னோம்ல, ஒரு ஹாலுக்குள்ள 20 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்கள பாக்குறதுக்கு 2 பேர் இருப்பாங்க. அதையும் தாண்டி சிசிடிவி கேமரா இருக்கும். இதெல்லாம் தாண்டி இன்னொருத்தவங்க என்ன செய்ய முடியாது, பார்த்து எழுதுறதுக்கோ பிச்சடிக்கவும் முடியாது. அதை விட ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே இது நம்மளுக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கவும் தெரியாது. அது ரெண்டாவது விஷயம். ஏன்னா ரொம்ப குழப்பமான நிலையில இருக்கும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு பிளாங்கான ஒரு மைண்ட்ல தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை ரீட் பண்ண ரீட் பண்ண நம்ம ரஃப் ஒர்க் பண்ண பண்ண தான் நம்ம படிச்சது எல்லாமே என்ன செய்யும், ரீகால் பண்ணும்போது தான் நம்மளோட மைண்டுக்கு வரும். ஓகேவா? அதையும் தாண்டி கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அடுத்ததுல இருக்கிறவங்களுக்கு ஒரே மாதிரியா இருக்காது. ஓகேவா? இது எல்லாம் தெரிஞ்சவங்க எதையுமே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரே கோல் தான் இருக்கும். நான் வந்து டாக்டர் ஆகணும், நான் படிச்சிருக்கேன், இந்த எக்ஸாம் இப்படிதான் நடக்க போகுது, இப்படிதான் ஆடை கட்டுப்பாட்டுல இருக்க போறாங்க, எனக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருச்சு, அப்ப நான் இப்படிதான் போவேன் அப்படின்னு சில குழந்தைங்க வந்து தெளிவான மனநிலையோட இருக்கும். அவங்க வந்து நல்ல ஒரு டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம நான் திரும்ப திரும்ப இந்த ஆடை கட்டுப்பாடை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. ஏன்னா நீங்களே பார்க்கறதுன்னு சரிங்க, ஒவ்வொரு நியூஸ்லயுமே வந்து பட்டரை வந்து என்ன பண்றாங்க, ரிமூவ் பண்றாங்க, அதெல்லாம் இருக்கு. அப்ப நம்ம இவங்க இப்படிதான் பண்றாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, நம்மளும் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நிறைய தடவை பேசி பார்த்தாச்சு, அவங்களும் அதை வந்து ஒரு இதா எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதுக்கேற்றவாறு நம்ம ஓடிடணும். சரியா? அப்ப நான் எப்பவும் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இந்த ஆடை கட்டுப்பாட்டுல நானுமே வந்து என்ன செய்வேன், கண்டனம் தெரிவிப்பேன். அதே மாதிரி எக்ஸாம் எழுத போகும்போது நம்ம எப்பவுமே சிம்பிளா தான் என்ன செய்யணும், போகணும். சரியா? அதே நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. வருங்காலங்கள்ல நம்ம எந்த ஒரு எக்ஸாமா இருந்தாலும் சரிதான், அங்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய நேர கட்டுப்பாடு, ஆடை கட்டுப்பாடுகளையும், அதாவது நீங்க எவ்வளோத்துக்கு எவ்வளோ படிச்சாலுமே அந்த ஆன்சர் ஷீட்ல நீங்க வந்து எழுதுறது தான் உங்களுக்கு ஒரு முடிவா இருக்கும். ஓகேவா? அதை எழுதுறதுக்கு நீங்க தெளிவான மனநிலையோட இருக்கணும். தெளிவான மனநிலையோட இருக்கணும் அப்படின்னு பார்த்துச்சிங்கன்னா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்டே நீங்க என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க இப்படிதான் நடத்த போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஃப்ரீ மைண்டோட போய் எழுதுனீங்கன்னா நீங்க சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சரியா? அதுதான். மற்றபடி வந்து வேற என்ன சொல்றது, இது அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிற கான்செப்டுக்கெல்லாம் நம்மளுக்கு நம்ம வர வேண்டாம். நம்ம அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவான வேயை மட்டும் சூஸ் பண்ணி மாணவர்களோட நலனுக்கு மட்டும் நம்ம உதவுறதுக்கு மாதிரியான இது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். சரியா? ஸோ அதனால எந்த எக்ஸாம் எழுத போனாலுமே நீங்க என்ன செஞ்சுக்கணும், நேர கட்டுப்பாடு, ஆடை கட்டுப்பாடு, இந்த ரெண்டையுமே என்ன செய்யணும், கடைபிடிக்க வேணும். ஓகேவா?
வேற பெருசா சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஓகே, உங்க வீட்டில், உங்க குடும்பத்துல, இல்லைன்னா நீங்க யாராவது நீட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. என்னமோ ஒவ்வொரு தடவையும் எக்ஸாம் நடக்கும்போது இந்த மாதிரியான ஆடை கட்டுப்பாடுகள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறைஞ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸோட போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு வரணும்னு நானே வேண்டிக்கிறேன். அது மாதிரி ஜுவல்லா இருந்தாலும் சரிதான், அதெல்லாம் கலத்தணுங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேர்வுத்துறை அறிவிக்கணும்னு நானும் கேட்டுக்கிறேன். சரியா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.